எளிதாக இஸ்லாம் கிடைத்துவிட்டது, அப்படியே ஓரமாக உட்கார்ந்து அமல் செய்து சுவனத்துக்கு போய்விடலாம் என தப்பு கணக்கு போட்டுவிடாதீர்கள். எளிமையாக சொர்க்கத்திற்கு செல்லும் வழியைத்தான் அதிகமாக நேசித்த இறை தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் கூட அல்லாஹ் காட்டவில்லை. சத்தியத்தைச் சுமக்கும் பொறுப்பை யார் ஏற்றாலும் அல்லாஹ் அவர்களை சோதித்தே தீருவான். நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன், ஆனால் என் வாழ்வு சிரமங்களோ நெருக்கடியோ இல்லாமல் இலகுவாக போகின்றதே என்றால் எச்சரிக்கை, அது சொர்க்கத்திற்கான வழி இல்லை. விழித்துக்கொண்டு வேறு வழியில் பயணிக்க ஆரம்பியுங்கள். இஸ்லாத்தில் சில கட்டளைகளை பின்பற்றி சிலதை விட்டால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இது நயவஞ்சகர்களின் பாதை. இஸ்லாத்தின் முழு கட்டளையையும் பின்பற்ற முயன்று பாருங்கள். மலையிலிருந்து பாறைகள் உருண்டு வருவதைப் போல பிரச்சனைகள் உங்களை நோக்கி வரும். ஆனால் இதுதான் சுவனத்திற்கான பாதை. நாமாக இந்த கடினமான பாதையை தேர்ந்தெடுத்தால் இம்மையில் சோதனையாகவும் மறுமையில் சுவர்க்கமாகவும் இருக்கும். இல்லை, இந்த கடினமான பாதை வேண்டாம் என முடிவெடுத்தால் இம்மையில் உங்கள் மேல் இழிவு சாட்டப்பட்டுவிடும், மறுமையில் வேதனைதான். எடுத்துக்காட்டாக இன்று உலக முஸ்லிம்கள் மீது சாட்டப்பட்டுள்ள தீவிரவாத முத்திரையை பாருங்கள். அல்லாஹ் நாடியிருந்தால் இதை தடுத்திருக்கலாம். ஆனால் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறான் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் கோட்டை விட்டுவிட்டோம் என்றே பொருள். நாம் செய்து கொண்டிருக்கும் தவறை உணர்ந்து சரியான பாதையில் பயணிக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாத்தின் எதிரிகளை ஆடவிட்டு அல்லாஹ் வேடிக்கை பார்க்கிறான். நாம் இதை சரி செய்தால் அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் நமக்கு கிடைத்துவிடும். இழந்த நம் கண்ணியத்தை திரும்ப பெற்று ஈருலக வெற்றியாளர்கள் ஆகலாம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்முடைய Voice Of IHVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.